ராஜினாமா செய்கிறார் மோடி. வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு வெளியாகும் முக்கிய அறிவிப்பு. கடும் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது மக்களவை தேர்தலில் நான்காம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று முடிவடைந்து உள்ள நிலையில் நான்கு கட்ட தேர்தலும் பாஜகவுக்கு வீழ்ச்சியை தந்திருப்பதாகவும் அதனால் இன்னும் மூன்று வாரத்தில் அக்கட்சிக்குள் மக்கள் பிரியாவிடை அளிப்பார்கள் என்றும் காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது. மக்களவைக்கான நான்காம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று நடந்தது. இத்துடன் நாடு முழுவதும் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் தேர்தல் நிறைவடைந்து விட்டது. பலத்த போட்டி நிலவியது. இந்த நான்கு கட்டத்திலும் மக்களின் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களித்து இருப்பதாகவும் காங்கிரஸ் கட்சி மகிழ்ச்சியுடன் தெரிவித்தது. இது குறித்து காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தனது எக்ஸ் பக்கத்தில் தற்போது நான்கு கட்ட தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில் மோடியின் பிரியாவிடை இன்னும் சரியாக மூன்று வாரங்களில் நடக்க உள்ளது. தெற்கில் தெளிவாக தெரிகிறது. வடமேற்கு கிழக்கில் கூட பாதி கூட கிடைக்காது என தென் மாநிலங்களில் பாஜக முற்றிலும் அழிக்கப்படும், மற்ற மாநிலங்களில் அதன் பலம் பாதியாக குறையும் என்று குறிப்பிட்டுள்ளார். அதே போல சமாஜ்வாத் கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் பாஜகவிற்கு ஜீரோ சான்ஸ் தான் என தெரிவித்துள்ளார். அகிலேஷ் யாதவ் தனது எக்ஸ் தளத்தில் மக்களவை தேர்தல் நான்கு கட்ட வாக்குப்பதிவு பிறகு நானூறு தொகுதியில் வெல்வோம் என்று பாஜகவின் கூற்றில் இருந்து பொதுமக்கள் நாளை காணாமல் ஆக்கியுள்ளனர். இப்போது பாஜக ஆட்சி அமைக்க ஜீரோ சதவீதம் வாய்ப்புகள் மட்டுமே உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார் அகிலேஷ் யாதவ். இந்த நிலையில்தான் வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதியுடன் எழுபத்தி ஐந்து வயதாகும் பிரதமர் மோடி இந்த வயதில் பாஜக முக்கிய தலைவர்கள் ராஜினாமா செய்வது வழக்கம். அப்படிதான் பிரதமர் மோடி அவர்கள் ராஜினாமா செய்ய உள்ளார். இதனால் அடுத்த பிரதமர் யார் என்பது குறித்து ஆலோசனை செய்த பிறகு உறுதியாக மோடி ராஜினாமா செய்வார் என்றும் அதிர்ச்சி தகவல் பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.